என்ன, நான் கிளம்புறேண்ணா. என்னண்ணா என்கிட்ட பேச மாட்டியா?
ஏன்னா நீ பண்ண காரியம் அப்படி கோகிலா.
தெரியாம பண்ணிட்டேனா?
தெரியாமல்லாம் நீ ஒன்றும் பண்ணல, தெரிஞ்சேதான் பண்ண. செல்வியை உனக்கு பிடிக்கல, பிடிச்ச மாதிரி நடிச்ச, அவளை எப்படா சான்ஸ் கிடைக்காது இந்த வீட்டை விட்டு கிளப்பலான்னு நினைச்ச, அதே மாதிரி பண்ணிட்ட.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
அதுதான் உண்மை கோகிலா. செல்வியை உனக்கு பிடிக்கலன்னா நேரா சொல்லியிருக்கலாமே நீ இந்த வீட்டை விட்டு போன்னு. அதுக்கு அவங்க பசங்க என்ன பண்ணுவாங்க? எதுக்கு இந்த தேவையில்லாத வீண் பழி?
இல்லைண்ணா, அது வந்து.
பேசாத கோகிலா, நீ பேசுற தகுதியே இழந்துட்ட. உனக்கு தகுதியே இல்லை பேசுறதுக்கு. நீ பண்ண காரியத்தால எந்த விஷயம் அஞ்சலிக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது தெரிஞ்சிட்டு இப்ப பாரு, அவளும் உன் கூட இல்ல. என்னதான் பறவைய கூண்டுல போட்டு அடைச்சி அதுக்கு வேண்டியதை பாத்துக்கிட்டாலும் அது ஒரு நாள் பறந்து போயிரும். வளர்த்தவங்களை பிடிக்காம இல்ல, அது இருந்த கூண்டு பிடிக்காம. அதே மாதிரிதான் அஞ்சலியும் உன்னையே பிடிக்காம போகல, நீ வளர்த்த விதம் அவளுக்கு பிடிக்கல. இனிமே அது திருந்தி நடந்துக்க. அப்பா வா சிவா. என்னப்பா இது, லண்டனுக்கு மீட்டிங் போனோம் அது இதுன்னு நீங்க இப்ப என்னன்னா வீட்டுல இருக்கீங்க? அதுவா கேன்சல் ஆயிடுச்சியா, ஒரு வாரம் தள்ளி வச்சிருக்கோம். ஆ சரிங்கப்பா. அத்தை என்னாச்சு, பேக்கும் கையுமா கிளம்பிட்டீங்க? அஞ்சலி வர ஏதோ டைரி வாங்கணும்னு சொல்லிட்டே இருந்தா. நான் இப்போ ஃப்ரீயா தான் இருக்கேன், வர சொல்றீங்களா? அப்பா அன்பு அறிவு எங்க? அவங்களையும் அப்படியே கூட்டிட்டு போய் ஷாப்பிங் போயிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஐயா. இல்லப்பா, அவங்கள எங்கேயுமே வெளியே கூட்டிட்டு போனதில்ல. செமஸ்டர் வர தொடங்கிருச்சு, எங்கேயாவது கூட்டிட்டு போனா எக்ஸாம்க்கு தேவையானது வாங்கிப்பாங்கல்ல. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஐயா. அன்பு அறிவு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டாங்களா? என்னப்பா இது, ஒரு மாசம் இங்கதான் இருக்க போறதா சொன்னாங்க, என்ன திடுத்துப்புன்னு கிளம்பிட்டாங்க? ஆமாப்பா அப்படிதான் சொன்னாங்க. அவங்க அப்பாவுக்கு ஏதோ வேலை அர்ஜென்ட் ஆமா, அதனால கையோட எல்லாருமே கிளம்பிட்டாங்க. உன்கிட்ட சொல்ல சொன்னாங்கப்பா. அப்படியா அத்தை? அப்ப அஞ்சலியாவது வர சொல்லுங்க, அவளையாவது கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
இல்லையா அஞ்சலி.
சிவா, இன்னும் ரெண்டு நாள்ல மருமகளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். அவளுக்கு என்னெல்லாம் இருக்கு என்னெல்லாம் இல்லை, இந்த வீட்டுல எந்த குறையும் இருக்கக்கூடாது. நீ போய் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணு. இல்லப்பா, அஞ்சலி ரொம்ப நாளா ஷாப்பிங் போகணும்னு கேட்டுட்டு இருந்தா, அதான். சிவா, ஃபர்ஸ்ட் மருமக வர்றதுக்கான ஏற்பாடு பண்ணையா, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். சரிங்கப்பா. அப்புறம் அத்தை இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க. அப்படியா? என்னாச்சு அத்தை திடீர்னு?
சும்மாதான்யா, போயிட்டு வரேன். என்ன போயிட்டு வரேண்ணா.
என்னப்பா இது, அத்தை கிளம்புறாங்க, இருங்க நான் கார்லயாவது போய் ட்ராப் பண்ணிட்டு வரேன். அத்தை வெயிட் பண்ணுங்க அத்தை. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னாச்சுப்பா உங்களுக்கு? எதுவும் கோவமா இருக்கீங்களா? நான் சொன்ன வேலையை நீ போய் பாரு தம்பி. ஃபர்ஸ்ட் மருமகளுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்கி வை போ. சரிங்கப்பா. மொத்தத்துல இங்க நடந்த பிரச்சனைக்கு எல்லாமே நான் தான் காரணம். கோகிலாவையும் செல்வியும் நான் ஒரே மாதிரி தான் பார்த்தேன். இவன் என் கூட பிறந்த தங்கச்சின்னா செல்வியையும் நான் அப்படிதான் பார்த்தேன். அது ஏன் கோகிலாவுக்கு புரியாம போயிருச்சு. இவ்வளவு நாள் வீடு நல்லா கலகலன்னு இருந்தது. இப்ப மறுபடியும் நானும் சிவாவும் மட்டும்தான். என்னதான் இருந்தாலும் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் தானே ஆகணும். நம்ம தான் இனி மனசை தேத்திட்டு இருக்கணும். இனி நம்ம மருமக வருவா, வந்ததுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். பொறுப்பெல்லாம் சிவா கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம வீட்டில் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான்.
ஏங்க வியாபாரம்லாம் எப்படி போச்சு?
நல்லா தான் போகுது சுயம்பு. சேர் எடுத்து போடுறேன், உட்காருறியா?
என்னது சேர் எடுத்து போடுறியே, நான் உட்காரணுமா? ஏங்க இது நம்ம கடை, நான் கள்ளப்பட்டியில உட்காரக்கூடாதா?
அவ்வளவுதானே, தாராளமா வந்து உட்காரு.
<laughs> ஏங்க கனவுல கூட இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு நினைக்கலங்க.
நானும் தான் சுயம்பு.
கடைசி வரைக்கும் நீங்க குடிச்சிட்டு இப்படியே நம்ம வாழ்க்கை நாசமா பெருமோன்னு பயந்துட்டே இருந்தேன். ஆனா நம்ம பொண்ணு தேவால இருக்கக்கு ஒரு நல்ல வீடு, வீடா அது அரண்மனை, அப்புறம் நம்ம தொழில் பார்க்கறதுக்கு ஒரு கடை, இதுக்கு மேல நமக்கு என்னங்க வேணும்?
ஆமா சுயம்பு. சுயம்பு, இதை பத்தி தான் வாங்கிட்ட ஒன்று பேசணும், கொஞ்சம் உட்காருறியா?
என்னங்க?
இல்லம்மா, அதான் நமக்கு இப்போ வாடகை கொடுக்க வேண்டியில்ல, பொண்ணுக்கு நகை பண்ண வேண்டியில்ல, எந்த பொறுப்புமே நமக்கு இல்லல்ல.
ஆமாங்க, இந்த கடையில வர வருமானத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டிடலாம்.
அதை பத்தி தாம்மா உன்கிட்ட பேசணும்.
இதுக்கு என்னங்க?
இல்லம்மா, இந்த கடை, நம்ம இருக்க வீடு, இது எல்லாமே நமக்கு மாப்பிள்ளை கொடுத்தது தானே.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பேர்ல ஒரு வீடு, நமக்குன்னு சொந்தமா ஒரு தொழில், இதெல்லாம் வேண்டாமா?
அதான் இருக்குதுல்லங்க, மாப்பிள்ளை கொடுத்த வீடு கடை
இருக்குதுமா, ஆனா இதெல்லாம் நிரந்தரம் இல்லை. நம்ம உழைச்சி நம்ம காசுல நம்ம வாங்கணும்.
சரிங்க, கடையில் வியாபாரம் வரும்ல, அதெல்லாம் அமௌண்ட்டெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம சின்னதாக ஏதாவது வாங்கி போடலாம்.
அதுக்குள்ள நமக்கு வயசாயிரம்மா.
அப்படின்னா நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்க?
இல்லம்மா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவன் போன வாரம் தான் ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டு டபுள் மடங்குல பணம் எடுத்தான். எடுத்து அப்படியே உடனே ஒரு பங்களா, பதினஞ்சு கோடி.
என்னங்க சொல்றீங்க? பதினஞ்சு கோடியா?
ஆமாம்மா, எல்லாம் லக்கு தான்.
எப்படிங்க?
அவன் ஏழு கோடி பெட்டு கட்டினான். அதுக்கு டபுள் மடங்குல அவனுக்கு பதினாலு கோடி கிடைச்சிச்சு. இப்போ அவன் பதினஞ்சு கோடிக்கு ஒரு சொத்து வாங்கி போட்டிருக்கான். நானும் அதாம்மா சொல்ல வரேன், இந்த கடை, இந்த வீடு எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லை, எல்லாமே மாப்பிள்ளை கொடுத்தது. நாளைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொன்னா நம்ம வெளியே போய் தானே ஆகணும்.
ஐயா, அதை எப்படி சொல்லுவாரு? அது நம்ம பொண்ணு பேர்ல தானே இருக்கு.
ஒருவேளை நம்ம பொண்ணே சொல்லிச்சுன்னா?
என்னங்க சொல்றீங்க? நம்ம பொண்ணா?
ஆமாம்மா, இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியாது. அதான் நான் என்ன சொல்றேன்னா, அவன் போட்டு ஷேர் மார்க்கெட்லயே நம்மளும் பணம் போட்டு அதை ஏன் டபுள் மடங்கா ஆக்கக்கூடாது?
வந்துச்சுன்னா பரவாயில்ல, வரலன்னா என்னங்க செய்யறது?
அது எப்படிமா வராம போவோம்? அது எப்படி போடணும், எது மேல பெட்டு கட்டணும்னு எல்லாமே அவனுக்கு தெரியும். அவன்கிட்ட சொல்லி நம்ம போட்டுக்கலாம்.
சரிங்க, இப்போ நம்ம ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறோன்னா அதுக்கு பணம் வேணும்ல, மாப்பிள்ளை கிட்ட கேட்கலான்னு சொல்றீங்களா?
சேச்சே இல்லம்மா, அவரு நமக்கு கடை ரெடி பண்ணி தந்திருக்காரு, இருக்குக்கு வீடு தந்திருக்காரு. இதுக்கப்புறம் நம்ம அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது. எனக்கு என்னன்னா, பெரிய அளவுல சம்பாதிச்சு அப்புறம் நம்ம காசுல ஒரு கடை, நம்ம காசுல ஒரு பங்களா, நமக்குன்னு ஒரு காரு, பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
நீங்கள் சொல்லும்போது கேட்கறதுக்கு நல்லா தாங்க இருக்கு. ஆனால் அந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுறதுக்கு நமக்கு பணம் வேணும்ல.
அதாம்மா, அதை பத்தி தான் உங்ககிட்ட பேசலான் இருந்தேன். மீனாட்சி அம்மா நம்ம பொண்ணுக்கு கொடுத்த முந்நூறு பவுன் நகை இருக்குல்ல.
ஏங்க தயவு செஞ்சு நகையை மட்டும் கேட்காதீங்க, என்னால் தர முடியாது. அதுவும் அது நம்ம பொண்ணுக்கு போட்டது. அவ கல்யாணம் முடிச்சு போகும்போது எல்லாத்தையுமே கொண்டுட்டு போனோம். முந்நூறு பவுனில் ஒரு நகை கூட கம்மியாக இருந்துன்னு வைங்க, அவ்வளவுதான்.
சுயம்பு, புரிஞ்சுக்கம்மா, கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கு. அதுக்குள்ள நம்ம மூணு ஷேர் மார்க்கெட் ஜெயிச்சிடலாம்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம்மா, பத்து நாளைக்கு ஒருக்கா அந்த ஷேர் மார்க்கெட் நடக்கும். அதுவும் இல்லாம முந்நூறு பவுன் நகையில ஒரு இருபது பவுன் நகை எடுத்தா என்ன தெரியவா போகுது? இருபது பவுன் நகையும் இப்ப இருக்க காலகட்டத்துல ஒரு இருபது லட்சம்னு வச்சுக்கோ. இருபது லட்சம் போட்டோன்னு வை, ஜெயிச்சோம்னா நமக்கு நாற்பது லட்சமா கிடைக்கும். அப்புறம் அந்த இருபது லட்சத்தையும் வச்சு நகையெல்லாம் திருப்பி வச்சுட்டு மீதி இருபது லட்சம் நமக்கு மீதியா இருக்கும். அப்புறம் அதை வச்சு நம்ம மேற்கொண்டு விளையாடி விளையாடி ஜெயிச்சு பணம் சேர்த்துடலாம்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம்மா, என்னையே நம்பு. எத்தனை நாளைக்கு தான் அடுத்தவங்க தயவுலயே வாழ்றது சொல்லு? நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு தொழில் இருக்க வேண்டாமா? யோசிச்சு சொல்லு என்னம்மா.
கண்டிப்பா ஜெயிச்சிடலாமாங்க? டபுளா வருமா?
கண்டிப்பா வரும்மா. நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. நம்ம பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு போகும்போது அந்த முந்நூறு பவுன் நகையும் எடுத்துட்டு போயிருவா. உனக்குன்னு ஏதாவது இருக்கணும்ல. நீயும் நாலு இடத்துக்கு போவ வருவ. இனி பெரிய வீட்டு சம்மந்தம்லாம் நமக்கு வரும். அந்த இடத்துக்குலாம் நம்ம போகணும். உனக்குன்னு ஒரு இருபது பவுன் நகையோ முப்பது பவுன் நகையோ வேண்டாமா? அதே மாதிரி போற இடத்துக்குலாம் ஷேர் ஆட்டோ பஸ்ஸுன்னு போக முடியுமா? நமக்குன்னு ஒரு காரு. எத்தனை நாளைக்கு தான் மாப்பிள்ளை தந்த வீட்லயே இருக்கிறது? நமக்குன்னு சின்னதா அழகான ஒரு சொந்த வீடு. இந்த மாதிரி நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றிக்கலாம் சுயம்பு. ஆனா அதுக்கு நீ மனசு வைக்கணும். நம்ம பொண்ணுக்கு தெரியாம அதுல இருந்து ஒரு இருபது பவுன் நகையை நீ எடுத்து தரணும்.
சரிங்க, நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு சொல்றேனே.
ஆ சரிம்மா.
அப்புறம் சம்மந்தி, நாங்கள் கிளம்புறோம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா என் பையன் வந்துருவான், பார்த்துட்டே கிளம்பலாமே. முத்துவை தான் நாங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கோம் சம்மந்தி. முத்து மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இவர் உயிரோடவே இருந்திருக்க மாட்டாரு. என்னம்மா சொல்கிறேன்? ஆமாம்மா, இவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது சரியான டைமுக்கு வந்து ரத்தம் கொடுத்து காப்பாத்துனதே முத்துதாம்மா. அதெல்லாம் கெட்டிக்காரன் தான் என் பேரன். ஆமாம்மா. அள்ளி நல்லா சாப்பிடுனம்மா. எது சாப்பிட்டாலும் சத்துள்ளதாவே சாப்பிடு. சரிங்கம்மா. பிரேமாவை நல்லபடியாக பெற்று என் கையில் கொடுப்பல்லம்மா. கண்டிப்பாம்மா. சம்மந்தி, நான் ஆசைப்பட்டு கேட்ட மாதிரி ஏழாவது மாதம் வளகாப்பு வச்சு என் கூட அனுப்பி வைப்பியல்ல? கண்டிப்பா சம்மந்தி. இத்தனை மாசமும் எங்கள் வீட்டு பிள்ளையை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிட்டியே. அதுவும் இல்லாமல் உங்கள் பொண்ணு அவ வயிற்றுல வளருதுன்னு நீங்கள் நம்புறிய. அந்த நம்பிக்கையை நான் கெடுக்க மாட்டேன் சம்மந்தி. கண்டிப்பா ஏழாவது மாசம் வளகாப்பு வச்சு உங்க கூட தான் அனுப்பி வைப்போம். அல்லிக்கு அப்பா அம்மா இருந்தா அவங்க கூட அனுப்பி வைக்க மாட்டோமா? இப்போ அந்த ஸ்தானத்துல நீங்க தானே இருக்கீங்க. உங்க கூட நாங்கள் கண்டிப்பா அனுப்பி வைப்போம். ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. அப்ப நாங்க கிளம்புறோம். அடிக்கடி வந்துட்டு போங்க சம்மந்தி. ஆ சரிங்க சம்மந்தி. அல்லி அம்மா கிளம்புறேனம்மா. ஆ சரிங்கம்மா. உடம்ப நல்லா பார்த்துக்க. மாசம் மாசம் கரெக்டாக செக்கப்புக்கு போம்மா. இன்னொரு நாலு மாசம்தான், அப்புறம் நீ அங்கே வந்துருவ. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா வரேம்மா.
அல்லிமா, அப்பா போயிட்டு வரேன். எதுவும் வேணும்னாலும் அப்பாவுக்கு ஃபோன் அடினம்மா.
ஆ சரிங்கப்பா.
சரிங்க சம்மந்தி, கிளம்புறோம்.
ஆ சரிங்க சார்.
<laughs> என்ன இது, சம்மந்தினே கூப்பிடுங்க.
ஐயோ, இந்த போலீஸ் யூனிஃபார்ம் பா பார்த்தாலே நமக்கு சாருன்னு தான் வருது. நீங்கள் அடுத்த டைம் கலர் ட்ரெஸ்ஸில் வாங்க, நான் சம்மந்தினே கூப்பிடுறேன்.
சரிங்கம்மா, கிளம்புறோம்.
ஆ சரிங்கய்யா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வளகாப்புக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன் சம்மந்தி. ஆ கண்டிப்பாக சம்மந்தி. சரி அப்போ கிளம்புறோம்.
அத்தை. என்னம்மா? எனக்கு வளகாப்பு போட்டு அவங்க கூட அனுப்பி வைக்கிறதுக்கு நீங்க சம்மதிச்சிட்டீங்களா? எப்படி? இல்லம்மா, அப்பவே அந்த அம்மா ரொம்ப அழுது கெஞ்சி கேட்டாங்க. நீ போனதுக்கு அப்புறம் தான் அவங்க பொண்ணே திரும்ப வந்த மாதிரி இருந்துச்சாம். அதுவும் இல்லாம நீ முழுகாம இருக்குன்னு தெரிஞ்சதும் அவங்க பொண்ணே திரும்ப வந்து பறக்கிற மாதிரி நம்புறாங்க. பிள்ளையை இழந்தவங்களுக்கு தினமும் அதோட வழி தெரியும். எப்படியோ உன்னை இத்தனை மாசமா நல்லா பாத்துக்கிட்டாங்களா, அதுவே போதுமா. இது எதுவும் உங்க அப்பா அம்மாவா இருந்தா நாங்க அனுப்பி வைக்க மாட்டோமா? அதான் நானும் சம்மதம் சொல்லிட்டேன். ரொம்ப thanks அத்தை. நான் உங்ககிட்ட இதை எப்படி கேட்க போறேன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தேன். அங்க இருந்த நாள் முழுதும் அவங்க பொண்ணு தான் என் வயிற்றுல வளருதுன்னு பிரேமா பிரேமான்னு சொல்லியே கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. மூச்சுக்கு முன்னூறு தடவை பிரேமா தான். அவங்க பொண்ணு பிறக்கும்போது எவ்வளோ சந்தோஷத்தோட கையில வாங்கினாங்களோ அதே மாதிரி என் குழந்தை பிறக்கும்போது அவங்க சந்தோஷத்தோட கையில வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இதை பத்தி தான் உங்ககிட்ட கேட்கலான்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்களே சம்மதம் சொல்லிட்டீங்க. ரொம்ப thanks அத்தை. இதுல என்னமா இருக்கு? அவங்கள பார்க்கவே பாவமா இருந்து. அது மட்டும் இல்ல, அவங்க பொண்ணு திரும்ப வருதுன்னு அவங்க நம்புறாங்க. அந்த நம்பிக்கையை நம்ம ஏன் கெடுக்கணும்? ஏழாவது மாசம் வளகாப்பு போட்டு நீ அங்க இருப்ப, மூணு மாசம் தான், அப்புறம் குழந்தை பிறந்துரும். சாத்திரத்துக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள். அதுக்கப்புறம் நீ முழுக்க முழுக்க இங்க தானமா இருக்க போற. இதுக்கு இடையே எங்களுக்கு பார்க்கணும் போல இருந்தனா நாங்க வரோம். அதுக்கப்புறம் அவங்க குழந்தைய அவங்க பார்க்கணும் போல இருந்தனா அவங்க வரட்டும். விட்டு கொடுத்து போறதுல என்னமா இருக்கு சொல்லு? ஆமாத்தே. சரிம்மா வா, காலையில இருந்து நீ உட்காந்தே இருக்க, முதுகுலாம் வலிக்கும் அந்த மாதிரி நேரத்துல கொஞ்ச நேரம் படு. ஆ சரிங்க தே.